குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் போலீசின் அதிரடி சோதனையில் நேற்று மட்டும் சுமார் 750க்கும் மேற்பட்டோர் கைது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் தன்னுடைய காரை கழுவாததால் ஒரு நபரை அடித்து உதைத்தவருக்கு 7 ஆண்டு சிறை. அடுத்து குவைத் சர்க் மீன் மார்க்கெட்டில் வாடிக்கையாளர்களை ஏமாற்றிய 2 கடைகளுக்கு அதிரடியாக சீல். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, தற்போது குவைத் சட்டத்தை மீறி குவைத்தில் இருப்பவர்களை கண்டுபிடிக்க தீவிரமான ஆய்வை தொடங்குமாறு போலீசாருக்கு குவைத் உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இவ்வாறு குவைத்தில் சட்டத்தை மீறி குவைத்தில் இருப்பவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கவோ அல்லது அவர்களை தங்க வைக்கவோ வேண்டாம் என அனைவரையும் உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. தற்போது கைது செய்யப்படுபவர்கள் 4 நாட்களுக்குள் நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் அவர்கள் நிரந்தரமாக குவைத்திற்குள் நுழைய தடை விதிக்கப்படும் எனவும் மற்றும் 5 ஆண்டுகளுக்கு கல்ஃப் கண்ட்ரியான சவுதி, துபாய், கத்தார் போன்ற நாடுகளுக்கு செல்ல தடை விதிக்கப்படும் எனவும் குவைத் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. தற்போது பார்த்தீங்கன்னா குவைத்தில் அதி தீவிர செக்கிங் நடைபெற்று வருகிறது. வெளியே செல்லும் நபர்கள் மறக்காம உங்களுடைய சிவில் ஐடியும் எடுத்துட்டு போங்க. அடுத்த செய்தி, குவைத் சர்க் மீன் மார்க்கெட்டில் வாடிக்கையாளர்களை ஏமாற்றியதற்காக 2 மீன் கடைகளை குவைத் அரசு மூடியுள்ளது. குவைத் வம்சாவளி பாகிஸ்தானை சேர்ந்த சிப்ரி மீன்களை விற்பனை செய்த கடை உரிமையாளர்கள் பிடிபட்டுள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட மீன்களை ஆய்வு செய்ய குவைத் தொழில்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அடுத்த செய்தி, குவைத் போலீஸ் அனைத்து கவர்னரேட்டுகளிலும் குவைத் சட்டத்தை மீறி இருப்பவர்களை கைது செய்ய தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. குவைத் மஹபுலா, ஜலி, ஃபர்வானியா மற்றும் ஜஹராவில் நேற்று மட்டும் சுமார் 750க்கும் மேற்பட்ட சட்டத்தை மீறி இருப்பவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் தன்னுடைய காரை கழுவாததால் வங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த ஒருவரை அடித்து துன்புறுத்தி அவருக்கு காயத்தை ஏற்படுத்திய உள்துறை அமைச்சக அதிகாரிக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து குவைத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்களுக்கு அபராத தொகை அதிகரிக்க புதிய போக்குவரத்து சட்டத்தை கொண்டு வர குவைத் போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. அடுத்த செய்தி, குவைத் மங்காப் கட்டிட தீ விபத்தில் குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் 8 குவைத் குடிமகன்கள், 3 இந்தியர்கள் மற்றும் 4 எகிப்தியர்களின் வழக்கை நீதிமன்றம் தடுப்பு காவலை நீட்டித்துள்ளது. அடுத்த செய்தி, பல நாட்களுக்கு முன்பு குவைத்தின் ஜஹரா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வெளிநாட்டு நபர் மாரடைப்பால் இறந்துள்ளார். அவர் விசாரணையில் அந்த நபர் வேறு ஒருவரின் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி மருத்துவமனையில் சேர்ந்ததாக தெரிய வந்துள்ளது. இறந்தவர் குவைத் சட்டத்தை மீறியவராகவோ அல்லது விசிட் விசாவில் குவைத்திற்கு வந்தவராகவோ இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. தற்போது இறந்த நபரை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.